ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ஜும்கா கலெக்ஷன்ஸ், ஸ்டட்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோங்க. இதெல்லாமே பார்க்குறதுக்கு ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரி கூடிய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த அழகான தோடு. ஸோ அகெயின் அண்ட் அகெயின் வந்து ரீஸ்டாக்கிங் ஆகிட்டே இருக்குது. ஸோ இந்த ஸ்டட்டு தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டாக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோ கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷன் மேலே ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துடலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களே கொடுக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அண்ட் இந்த ஸ்டட் வந்து சேல்ஸ்க்குமே அவைலபிள் இருக்குது. Three fifty rupees plus shipping charge மட்டும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தும் புக் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான கடுக்கன் தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் இந்த கடுக்கன் வந்து கேட்டிருந்தீங்க. இப்போ ஃபுல் ஃபுல் ரீஸ்டாக் ஆயிருக்கு. நான் ஷார்ட்டில் கூட போஸ்ட் பண்ணியிருப்பேன். Three hundred rupees plus shipping charge. Real diamond look அப்படியே உங்களுக்கு வரும். டைமண்டில் என்ன மாதிரி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு அந்த ஒரு லுக் வந்து இருக்கும். Three hundred rupees plus shipping. ஒரு பேரோட ரேட்டு முந்நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ரெகுலர் வேர் பண்ணிக்கலாம். இது எல்லாமே கொஞ்சம் பெரிய சைஸ் தான் இருக்கும். கிட்ஸுக்கு வேணுன்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான லைக் ஃபார்மிங்கில் இருக்கக்கூடிய அழகான வளையம் டைப் வந்து நிறைய ஃபுல் ஃபுல் ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ இது ஃபுல்லாகவே இப்போ ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இதுவுமே நான் ஷார்ட்டில் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து ஒரு பேரோட ரேட் வந்து one eighty rupees plus shipping charge, நூற்றி எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். ஒன் எயிட்டி ப்ளஸ் ஷிப்பிங். இதில் ஒரு குட்டி பால் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ஹேங்கிங்கு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. One eighty rupees plus shipping charge. Super pretty studs. And இந்த கடுக்கனுமே உங்களுக்கு ஃபுல் ஃபுல் ஸ்டாக் வந்து அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ இது வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஃபார்மிங்கில் ஒரு பியூட்டிஃபுல் தோடு சூப்பராக இருக்குது. ரியல் கோல்டு ஒர்க்கில் அப்படியே கொடுத்துருப்பாங்க. ஃபார்மிங்கில் வரும். இது முந்நூற்றம்பது ரூபா plus shipping, three fifty rupees plus shipping charge. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது. ரியல் கோல்டு பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு வந்துடும். அடுத்து ஒரு சூப்பரான ஸ்டட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தோடு அண்ட் அதிலே வந்து உங்களுக்கு மாட்டல் சேர்த்து வருது. ஸோ மாட்டல் தனியாக வாங்க தேவையில்ல, இந்த மாதிரி பேட்டர்ன்ஸில் வருது. ஸோ ரியல் கோல்டு பேட்டர்ன்ஸில் அப்படியே உங்களுக்கு வரும். நல்ல ஒரு பியூட்டிஃபுல் ஹேங்கிங். ஸோ இயரிங் இருக்கும், அதில் வந்து உங்களுக்கு மாட்டலுமே சேர்ந்து வருது. நல்ல ஒரு ப்ரிட்டியான டிசைன்ஸ். இதில் எந்த உருவமும் கிடையாது, உங்களுக்கு அப்படியே நார்மல் டைப்பில் வருது. Four ninety nine rupees plus shipping charge, நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Four double nine plus shipping. And அடுத்து வந்து சூப்பர் கேரளா பேட்டர்ன் ஜும்கா, நல்ல பிக் சைஸில் வருது. ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. டிட்டாச்சபிள் டைப்பில் வரும் உங்களுக்கு இந்த ஜும்கா, பெரிய சைஸில். அண்ட் இதில் வந்து பால்ஸுமே நல்லா ஹேங்கிங் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் வந்து உங்களுக்கு six ninety nine rupees plus shipping வரும். அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ ஃபார்மிங்னா உங்களுக்கு ட்ரிப் லைன் வரும். இது வந்து உங்களுக்கு மைக்ரோவில் வருது. பட் இதுவுமே எக்ஸாக்ட் ஈக்குவல் லுக்கில் ஈக்குவல் ஃபினிஷிங்கில் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Six ninety nine rupees plus shipping வரும். அடுத்துமே சூப்பரான ஒரு ஃபார்மிங் டைப் ஜும்கா. ஸோ இதெல்லாம் பார்க்குறதுக்கு நமக்கு யாருமே வந்து கோல்டு இல்லை அப்படின்னு சொல்லவே முடியாது. அந்தளவுக்கு ஒரு ப்ரிட்டி ஜும்கா சூப்பராக இருக்குது. Five ninety five rupees plus shipping charge, ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். அட்டாச்சு டைப்பில் வரும் உங்களுக்கு. Five ninety five plus shipping charge. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரூபி கலர் ஸ்டோன்ஸ் பேட்டர்ன்ஸில் வருது. Five ninety five rupees plus shipping வரும். அடுத்துமே ஒரு சூப்பரான ஜிம்கா. இந்த டைப்பில் உங்களுக்கு ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் வருது. இது வந்து உங்களுக்கு அட்டாச்சு டைப்பில் வரும், டிட்டாச்சபிள் இல்லாமல் அட்டாச்சு டைப்பில் வருது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. Three ninety nine rupees plus shipping charge, முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். இதில் இப்போதைக்கு ஒயிட் கலர்ஸ் வந்து டூ த்ரீ பீசஸ் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்துமே ஒரு சூப்பரான ஜும்கா. லைக் இதில் வந்து டாப்பில் வந்து உங்களுக்கு கெம்ப் ஸ்டோன்ஸோடு வருது. அண்ட் ஜும்காவுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக க்யூட்டாக இருக்குது. ரேட் வந்து உங்களுக்கு two ninety nine rupees plus shipping charge, இரநூத்தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். ஜிம்கா வந்து உங்களுக்கு அட்டாச்சு டைப்பில் வரும். ஸோ ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. டாப் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பர் பேட். அடுத்த ஜிம்கா பார்த்தீங்கன்னா இதில் லக்ஷ்மி அம்மன் உருவத்தோடு கொடுத்துருக்காங்க. ஜிம்கா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. டாப் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக க்ளோஸில் வருதுங்க. அண்ட் குட்டி குட்டி பால்ஸு அண்ட் அதில் டாப்பில் வந்து ரூபி கலர் ஸ்டோன்ஸ் ஒர்க்கோட ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. Two ninety nine rupees plus shipping. இதுவுமே மைக்ரோ உங்களுக்கு அப்படியே ரியல் கோல்டு பேட்டர்ன்ஸில் வந்துடும். Two ninety nine rupees plus shipping. So இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அடுத்த டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான லைக் பீகாக் பேட்டர்ன்ஸ் ஒர்க்கோட வருது. Three fifty rupees plus shipping வரும். நல்ல பெரிய size jhumka, three fifty rupees plus shipping. So இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். முந்நூற்றம்பது ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். சூப்பராக இருக்குது. ஸோ ரியல் கோல்டு பேட்டர்ன்ஸில் அப்படியே உங்களுக்கு வருது. முந்நூற்றி ஐம்பது கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. சூப்பர் ப்ரிட்டி ஜிம்காஸ் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்துமே ஒரு சூப்பர் ஜும்கா. லைக் இந்த பேட்டர்ன்ஸில் இதில் வந்து உங்களுக்கு அந்த கிறிஸ்டல் பீட்ஸ் சொல்லுவாங்க. அதில் ரூபி க்ரீன் கிறிஸ்டல் பீட்ஸ் வருது. அண்ட் நல்ல பெரிய சைஸ் டாப், நல்ல பிக் சைஸ் அண்ட் ஜும்காவுமே நல்லா பிக் சைஸில் ரொம்ப க்யூட்டாக இருக்குது. So most most wanted jhumka, limited stock மட்டும் வந்திருக்கு. ரேட் வந்து உங்களுக்கு five ninety nine rupees plus shipping வரும். ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருதுங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. அதில் இதில் ஹைலைட்டட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கிறிஸ்டல் ஒர்க்கு தான் ரொம்ப ஹைலைட்டடாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபினிஷிங் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வேறு லெவலில் வரும். அடுத்து இன்னொரு பேட்டர்ன் ஜும்கா. இது வந்து ஃபுல் ஸ்டோன். நம்ம வந்து இதில் வந்து மேட் பாலிஷ் பார்த்துருப்போம். இதில் மைக்ரோ பாலிஷுமே அவைலபிள் இருக்குது. ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கோட six fifty rupees plus shipping வருது. அறுநூத்தம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நல்ல பெரிய சைஸ். பேக் சைடு வந்து உங்களுக்கு ஜாலி பேட்டர்ன்ஸோட and full stone work multi கலரில் six fifty rupees plus shipping. Very very budget friendly jhumkas. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you so much.